சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சேரமான் பெருமாளுக்கு நண்பர்.
ம்.
அவர் சேர நாட்டுக்கு போயிட்டு அப்படியே இந்த திருமுருகன் பூண்டி பக்கம் வர்றார்.
சரி.
அங்க பெருமானுக்கு வந்து எப்பவுமே சுந்தரரோடு விளையாடுறதுன்னா அவருக்கு ஒரு மகிழ்ச்சி.
நண்பர் இல்லையா?
நண்பர், தம்பிரான் தோழர் இல்லையா அவர்.
தம்பிரான்.
அதான் அவர் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய சிவகணங்களை எல்லாம் வேடுவர்கள் மாதிரி அந்த வேடுவர் வடிவத்துல போய் அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வர சொல்றார்.
ம்.
தன் செல்வம் பறிபோனது பற்றியெல்லாம் சுந்தரருக்கு கவலை இல்லை. சிவபெருமானே, உன்னுடைய எல்லையில வந்து இப்படி சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, நீ உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கிறார்.
<laughs> ஆ.
இங்க உன் எல்லைக்குள்ள திருட வந்து கல்லை காட்டுறான், வில்ல காட்டுறான், மிரட்டுறான்.
ம்.
நீங்க வந்து உங்க சன்னதி கிட்ட முல்லைப்பூலாம் பூத்துருக்கு, வாசனை பிடிச்சிட்டு வெட்டியா உட்கார்ந்துருக்கியான்னு கேட்கிறார்.
ம். <laughs> ஆ.
வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லால் எரிந்திட்டும் மோதியும் கூரையும் கொள்ளுமிடம் முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பதும் இல்லையாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரேகர்.
ம். <laughs>
இந்த எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே ரொம்ப அழுத்தமான கேள்வி.
ம், ம்.
இது நீங்க ஆங்கிலத்துல சொன்னீங்கன்னா why the hell were you hereன்னு வரும். இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ! ம், ம்.
அவர் என்ன கேட்கிறாரு, உனக்கு என்ன கால் வந்து முடமாயிடுச்சா, போறதுக்கு என்ன, ஏன் வண்டி வசதி வச்சிருக்கீல்ல, ரிஷப வாகனம் இருக்குல்ல, அதை ஏறியாவது போய் நீ காவல் காக்க வேண்டாமா?
காது கேக்குது. ம். ம். ம்.
முடவர் அல்லீர் இடரிலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடமம் ஏறியும் போவதில்லாகில் நீ எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீர்.
ம். ம். எதுக்கு? என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த கோபமும் உரிமையும் இப்ப இறைவன் உடனே அருளுகிறான் அப்படிங்கிறத பாக்குறோம்னா அது எவ்வளவு தூரம் நெருக்கமாக கடவுளோடு இருந்தார்கள்.
அ, அ. ம். ம். ம்.
அடியாருடைய உள்ளம் வருத்தப்படும் என்றால் ஆண்டவனுடைய தீர்ப்புகள் திருத்தப்படும் என்பதைத்தான் அருளாளர்களுடைய பாடல்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்தும்.
ஓ!